எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மிதுன ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்து உங்களுடைய ஆதரவை நல்குங்கள். எனது அன்பு நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களே, மிருகசீரிடம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரத்திலே 1 முதல் 4 பாதங்கள், புனர்பூசம் 1, 2, 3 ஆகிய பாதங்கள் உள்ளடக்கிய அற்புதமான ஒரு மண்டலம் தான் மிதுன ராசி மண்டலம். பார்த்தவுடன் ஒரு படிப்பை, அதாவது ஒரு அறிவை தெரிந்து அதிலே ஒரு ஸ்கில் நுட்பத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதம் இந்த மிதுன ராசி மண்டலத்திற்குள் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கும். இறைவனுடைய நட்சத்திரம் திருவாதிரை என்பது ஒரு அற்புதத்தை செய்யக்கூடிய நட்சத்திரம். அது இந்த மிதுன ராசி மண்டலத்திற்குள் இருக்கிறது. அற்புதங்களை செய்யக்கூடிய எல்லா விஷயமும் இருக்கிறது. செவ்வாயினுடைய ஆற்றலும் இருக்கிறது. செவ்வாயினுடைய ஆற்றல் மட்டுமல்ல, ராகு தரக்கூடிய மிகப்பெரிய உயரங்களை பாசிட்டிவாக நேர்மறையாகவே அடையக்கூடியது மிதுன ராசியினுடைய பண்பாக இருக்கும். புனர்பூசம் குரு பகவான் தரக்கூடிய அற்புதங்களிலே இதுவும் ஒன்று. உழைத்து குடும்பத்தை உயர்த்த வேண்டும் என்ற அந்த மனப்பக்குவம் என்பது மிகப்பெரிய அளவிலே இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பர்களே, இந்த ஆண்டு 2024 என்பது மிக தெல்ல தெளிவாக உங்களுக்கு பல விஷயங்களிலே ராஜயோகத்தை கட்டமைக்கிறது. ராஜயோகம் என்றால் நிச்சயமாக ராஜயோகம் தான். இதுல ராஜாவை விட அற்புதமாக இருக்கலாம். காரணம் என்னவென்றால், ஒரு ராஜாவாக இருப்பவன் அந்நிய நாட்டிலிருந்து தன் நாட்டை பாதுகாக்க வேண்டி படைபலத்தை எப்போதுமே ஊக்கத்தோடு வைத்திருக்க வேண்டும். அது இல்லாமல் ஒரு ராஜா சுகவாசியாக, தொழிலே அதிபராக, தொழில் வளர்ச்சிக்கு ஏற்ற விஷயங்கள் எல்லாம் செய்து நாடு செழிக்க எப்படி ஒரு வாழ்க்கை நடத்துவான், அதே போன்று உங்களுடைய வீடு செழிக்க, உங்களுடைய உற்றார் உறவினர் செழிக்க அற்புதங்களை செய்யக்கூடியதாய் இருக்கும். 10ஆம் இடத்திலே குரு பகவானும் அஷ்டம நிலையிலே இருந்த சனி பகவானும் கடந்த வருடங்களுக்கு, அதாவது 2023க்கு முன்பாக இருந்த நிலைகளிலே பல பிரச்சனைகளை சந்தித்த மிதுன ராசி அன்பர்கள் பலர் சகோதரர்கள் வழியிலே பிரச்சனை, இல்லை என்றால் உதவியாக இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் விட்டு பிரியக்கூடிய நிலை, இப்படி பல நிலைகளிலே கஷ்டங்களை அனுபவித்து வந்தவர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம்தான் இந்த 3 மாதமும். இதை தொடர்ந்தும் உங்களுக்கு நல்ல காலம் என்பது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த 3 மாதங்களை உங்களுக்கு நிச்சயமாக பொற்காலம், ராஜயோகம், தங்கம் குவிக்கக்கூடிய அற்புத நேரம், தொட்டதெல்லாம் துலங்கும் என்று பல நல்ல விஷயங்களை உங்களுக்காக சொல்லிக்கொண்டே அடுக்கிக் கொண்டே போகலாம். 8இல் அமர்ந்திருந்த சனி பகவான் திருக்கணிதத்தின் அடிப்படையிலே 2023 ஜனவரி 17, அதாவது தை மாதம், அந்த தை 2023 தையிலேயே விலகினாலும் கூட அவ்வப்போது ஊசலாடி கொண்டு வந்து அவ்வப்போது உங்களுக்கு ஏதேனும் சோகத்தை தொட்டு தடவி கொண்டிருந்தவர் இப்போது முழுமையாக அகன்று முழுமையாகவே உங்களுக்கு பாக்கியத்தை அள்ளித்தரக்கூடிய பாக்கிய சனியாகவே இருக்கிறார். உங்களுடைய உழைப்பு எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு இப்போது தன லாபம், சந்தோஷம், நிம்மதியை தந்துவிடக்கூடிய மிகப்பெரிய அருளை தருகிறார். 2025 கிட்டத்தட்ட மார்ச் ஏப்ரல் வரை உங்களுக்கு சனி பகவான் இந்த நிலையிலே இருந்து வலுப்பெற்றிருக்கக்கூடிய சனி என்று சொல்லலாம். அதுவும் இந்த 3 மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 2024 சதய சனியாக இருக்கிறார். இதுல ஒரு சிறப்பு என்ன? சதய நட்சத்திரம் ராகுவினுடைய நட்சத்திரம். ராகு உங்களுக்கு இப்போது 10ஆம் இடத்துல இருப்பது மிக மிக சிறப்பு. 10ஆம் இடத்துல ஒரு பாவி இருந்தால் மிகப்பெரிய லாபங்கள் எல்லாம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். இங்கு இருப்பது பாவி என்று சொல்ல முடியாது, படுபாவி என்று தான் சொல்ல வேண்டும். உயர்த்தினாலும் மிகப்பெரிய உயரத்திற்கு உயர்த்துவான். ஏதேனும் மற்ற கிரகங்கள் தரக்கூடிய வாய்ப்புகளை தவறாக நீங்கள் பயன்படுத்தும் போது அதே அளவிற்கு தாழ்த்தவும் செய்து விடுவான். ஆனாலும் கூட சனி பகவான் உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடிய சூழ்நிலையில 10இல் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு மிகப்பெரிய உயரங்களை உங்களுக்கு தரக்கூடிய நிலை. மாணவர்களாக இருந்தாலும் கூட இந்த 3 மாதத்திலே நீங்கள் கற்பனை கூட செய்து பார்க்காத அளவிற்கு கல்வியிலே ஏற்றத்தை பெற முடியும். எப்படி? குரு பகவானின் பார்வை பலம் என்பது இருக்கிறது. திருமண யோகத்திற்காக காத்திருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக அது அமையக்கூடிய அற்புத வாய்ப்பை தருகிறது. இப்போது இல்லை என்றால் எப்போது திருமணம் என்ற நிலைதான் இந்த கிரக நிலைகள் தருகிறது. எப்படி திரும்பினாலும் திரும்பிய திசை திரும்பிய பக்கத்தில் எல்லாம் உங்களுக்கு சந்தோஷம் துளிர்விடக்கூடிய, தன்னம்பிக்கை பூக்கக்கூடிய, மனதிலே நினைத்ததை சாதிக்கக்கூடிய, சவால்களை சந்திக்கக்கூடிய, சந்தித்த சவால்களிலே வெற்றியை பெறக்கூடிய அமைப்பை தருகிறது. ஓட்டை சைக்கிள் வைத்திருந்தவனெல்லாம் இன்று மிகப்பெரிய வாகனங்களை வாங்க, லக்ஸரி கார்களை வாங்குவதற்கும், மாட மாளிகைகளை கட்டி அதிலே வாழ்வதற்கும் அமைப்பை தரக்கூடிய கிரகநிலை என்பதை மனதிலே நிலைநிறுத்தி உங்களுக்கு நான் இந்த செய்தியை நற்செய்தியாக தருகின்றேன். நற்செய்திக்காகவே இந்த பதிவு உங்களுக்கு. உங்களுடைய குழந்தைகள் ஒருவேளை கல்வியிலே தாழ்ந்திருக்கிறார்கள் என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இப்போது உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல கல்வி அமையும். குறிப்பாக அயல்நாடு தொடர்புகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. படித்து வேலை இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றால் வெளி நிறுவனங்களிலே, அயல்நாட்டு நிறுவனங்களிலே, ஐடி கம்பெனிகளிலே அற்புதமாக ஆயிரங்களில் அல்ல லட்சங்களில் சம்பளத்தோடு வேலை தரக்கூடிய அமைப்பை வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளாக அமைந்துவிடும். சொந்த வீடு வாங்குவதற்கான வாய்ப்பு என்பது ஏற்படும். வழக்குகளிலே தெரிந்தோ தெரியாமலோ சிக்கி உழன்று கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசி என்பர்களே, உங்களுக்கு நல்ல பாங்கான தீர்ப்புகள் வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்கும். உங்களுடைய உற்றார் உடன் பிறந்தவரெல்லாம் தள்ளி நின்று ஏதேனும் பறித்துக் கொள்ளலாமா, இவன் தாழ்ந்தாலும் இவனிடமிருந்து ஏதேனும் பறித்துக் கொள்ளலாம் என்று நினைத்திருந்தவர்கள் இப்போது ஓடி வந்து உதவக்கூடிய அற்புத நிலையை கட்டமைத்து தரக்கூடிய சனி பகவான். அதனால் தான் சொல்கின்றேன், ராஜயோகம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 2024 இந்த 3 மாதங்களும். அதன் பின்பு குரு பகவான் மாறக்கூடிய நிலைகளிலே சிறு சிறு இடைஞ்சல்கள் இருக்கும், சுப விரய செலவுகள் இருக்கும். ஆனால் இப்போது எதுவுமே விரயம் என்பதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாகவே இருக்கிறது. எதில் ஒன்றில் கவனமாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய உடல்நிலையிலே கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய சுகங்கள் அதிகப்படியாக சுகவாசியாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தால் சோம்பேறித்தனம் என்பது வரக்கூடிய அமைப்பு. காரணம் என்னவென்றால் 4ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய கேதுவை மட்டும் சற்று கவனமாக நீங்கள் சிந்தித்து அதை சந்தித்து செயல்பட்டீர்கள் என்றால் எங்கும் உங்களுக்கு சிக்கல் இல்லை. எந்த சவாலானாலும் சந்தித்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதை எளிமையாகவே எளிய பரிகாரத்திலேயே நீங்கள் கடக்கலாம். சூரியன் உதிப்பதற்கு முன்பு எழுங்கள். எந்த வேலையையும் தள்ளி போடுவது, காலம் தாழ்த்துவது என்பது உங்களுக்கு கெடுதலை ஏற்படுத்தி விடுவான் கேது இதன் மூலமாக. ஆகையினால்தான் வள்ளுவர் சொல்வார், நெடுநீர் மறவி மடுதியில் இன்னான்கும் கெடுநீரார் காமக்கலன். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தரக்கூடிய ஒரு சிக்கல் என்னவென்றால் இதுதான். எதை நீங்கள் காலம் தாழ்த்தினாலும் அதிலே சிக்கல் தந்து விடுவான். எனது அன்பு மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே 4ஆம் இடம், அதாவது கன்னி ராசி மண்டலத்திலே பிறவி ஜாதகத்தை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அந்த ராசி கட்டம் இருக்கும். அந்த ராசி கட்டத்திலே வலதுபுறமாக கீழாக இருக்கக்கூடிய கட்டம், அந்த கார்னர், அந்த முனையில இருக்கக்கூடிய கட்டத்திலே ஒருவேளை அங்கு ராகு செவ்வாய் என்று உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே இருந்தால் உங்களுக்கு மிக மிக எச்சரிக்கையாக எல்லா விஷயத்திலும் ஒரு குருவினுடைய ஆலோசனை இல்லாமல் நீங்கள் செயல்படக்கூடாது. ஏனென்றால் அப்படி இருக்கும்போது இங்கு கேது 4ஆம் இடத்திலே இருக்கிறது. பிறவி ஜாதகத்திலே உங்களுக்கு ராகுவோடு செவ்வாய் இணைந்திருக்கிறது என்றால் அது ஒரு பிசாசு யோகம் என்று சொல்வார்கள். அதிகப்படியான அசுர ஆற்றலை எல்லாம் உங்களுக்கு தந்துவிடும். எப்போதுமே மனதில் தகிக்கக்கூடிய ஒரு நெருப்பு என்பது இருந்து கொண்டே இருக்கும் என்பார்கள். இது பலருக்கு இருக்கும் என்று சொல்வதை விட குறிப்பாக ஒரு 5-10% மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இதை மட்டும் எடுத்து பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படி இருந்தால் தியானத்தின் மூலமாக மனதை அமைதிப்படுத்தி எந்த சூழ்நிலையும் வெற்றி கொள்வோம் என்று அமைதியாக இருந்து செயல்பட்டால் மட்டுமே வெற்றி என்பது கிடைக்கும். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்ன செய்வான்? நன்மையை செய்வான். எதிலே செய்வான்? தெய்வ பலத்தை நம்பி இறை வழிபாட்டிலே நீங்கள் ஈடுபடும் போது, அதிகாலை மாலை வேலை என்று இறை வழிபாட்டிலே ஈடுபடுவது, அதற்காக கோயில் குளத்திலேயே சென்று குடியிருப்பது அல்ல. இல்லறத்தையும் பார்க்க வேண்டும், ஞான சக்திகளையும் பெற வேண்டும் என்றால் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து நடப்பது நடக்கட்டும் என்று நல்லவையை மட்டும் செய்யும் போது அற்புத பலனை பெற்றுவிடலாம்.
இது சிலருக்கு மட்டும் இப்படி இருக்கும். ஆகையினாலே ஒருவேளை உங்களுடைய ராசி கட்டத்திலே, பிறவி ராசி கட்டத்திலே, அதே போல் மீன ராசி மண்டலத்திற்குள் கேது என்று அங்கிருந்தாலும் சரி, சில உபாதைகள் இப்படி வரக்கூடிய அமைப்பு இருக்கும். மற்றபடியெல்லாம் அற்புதம் தான். நான்காம் இடத்திலே கேது இப்போது கோச்சார ரீதியிலே அமர்ந்திருப்பது என்பது உங்களுக்கு லக்ஸரியஸ் திங்கிங், அதாவது சொகுசாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை தந்துவிடும். நாம் கஷ்டப்பட்டதெல்லாம் எதற்கு, நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று இப்போது கூடுதலாக ஏதேனும் கைப்பணம் இருக்கக்கூடிய நிலையில இருப்பவர்கள் செலவு செய்து சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சாதாரண கார் வாகனம் வாங்கினால் போதும், மகிழ்வுண்டு. ஆனால் பல லட்சம் அல்ல சில கோடிகளுக்கு வாங்கி ஆடம்பரத்தை காட்டுகிறேன் என்று கூட ஈடுபட்டு விடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் இந்த நிலையில் மட்டும் சற்று கவனமாக இருந்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு அற்புதங்கள் நிகழும். அதேபோல் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கேது இந்த 3 மாதங்களும் உங்களுக்கு ராஜயோகத்தை கெடுக்காமல் இருக்க வேண்டும் என்றால் எந்த விதமான ஆண் பெண் உறவுகளிலும் சிக்கல் வரக்கூடிய நிகழ்வுகளிலே ஈடுபடாமல் இருங்கள். ஏதோ ஒன்று இனிமையாக இருக்கிறது என்று எந்த சிக்கலிலும் சென்று சிக்கிக் கொள்ளாதீர்கள். எந்த பிரச்சனை சட்டத்திற்கு புறம்பான விஷயம் என்றாலும் அதிலிருந்து பல கிலோமீட்டர் தள்ளி நிற்குங்கள், அது உங்களுக்கு சிறப்பை தரும். அது மட்டுமல்ல, இந்த நான்காம் இடத்து கேது உங்களுக்கு தெய்வ பலத்தின் மூலமாக பல அனுகிரகங்களை நல்லதாகவே தந்து விடுவார். ஆகையினால் உங்களை திசை திருப்பக்கூடிய கெடுதல், அது நண்பராக இருந்தாலும் சரி, உற்றார் உறவினராக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் கண்களுக்கு படக்கூடிய உங்களை வா என்று அழைக்கக்கூடிய வம்புகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாழ்ந்து போவதாகவே நினைத்து உங்களை வம்புக்கு உங்களை அசிங்கப்படுத்தி விடுவார்கள் என்று நினைத்தாலும் கூட, அவரோடு மோதவில்லை என்றால் தைரியம் இல்லாதவன் என்று சொல்லிவிடுவார் என்ற நிலை ஏற்பட்டாலும் கூட, எந்த விதமான தவறான செயலுக்கும் சென்று நீங்கள் இறங்கி அதிலே சிக்கலில் சிக்காமல் இருப்பது ராஜயோகத்தை கட்டமைத்து நிலைத்து வைத்துக் கொள்வதற்கான அற்புதமான நிலை. உடல்நிலையிலே சற்று கவனமாக இருங்கள். ஏதோ நாக்கு ருசிக்காக அகப்பட்டதையெல்லாம் சாப்பிட்டால் உடல்நல கோளாறு ஏற்படும். இந்த நான்காம் இடம் விஷயங்களை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். வாகனத்தை இயக்கும் போது கவனமாக இயக்குங்கள். இரவு நேரங்களிலே வாகனத்தை உங்கள் இஷ்டப்படி ஓட்டலாம் என்று நினைத்தால் அங்கு ஏதேனும் ஒரு கஷ்டம் தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். இதற்கு ஏதேனும் பரிகாரம் இருக்கிறதா என்றால் முன்னோர்கள் சொல்லி வைத்த பரிகாரம் பல இருக்கிறது. எளிய பரிகாரங்களை சொல்கின்றேன். நாய் இருக்கிறது அல்லவா, அதற்கு சாப்பாடு வைத்து பழகுங்கள். அதேபோல் அதை நீங்கள் வளர்க்க வேண்டும் என்று அல்ல, ஏதேனும் வழியிலே நாய் பார்க்கிறீர்கள் என்றால் அதற்கு சாப்பாடு உணவு தந்து பார்க்கலாம்.
எப்போதுமே வெள்ளியிலான ஏதேனும் ஒரு ஆபரணத்தை அணிந்திருப்பது சிறப்பை தரும். இது எளிய பரிகாரங்களை சொல்கின்றேன். அதேபோல் மஞ்சள் நிற ஆடைகளை ஒரு வாரத்திலே குறைந்தது ஒரு முறையாவது நீங்கள் அணிவது உங்களுக்கு சிறப்பை தருவதாக இருக்கும். விநாயகரை தினமும் வழிபாடு செய்வது, அதிகாலை எழுந்தவுடன் விநாயகனை நினைத்து உங்களுடைய வேலைகளை துவங்குவது என்பது சிறப்பை தரும். எள் கலந்த சாதத்தை சனிக்கிழமைகளிலே உங்களுடைய இல்லத்திலும் நிவேதனமாக உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு படைத்து வாழைப்பழம், எள் கலந்த சாதம் இவற்றை நீங்களும் உண்டு மற்றவர்களுக்கும் தானமாக தருவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இதுவெல்லாம் மிக எளிய பரிகாரங்களாக உங்களுக்கு நான் சொல்கின்றேன். அது மட்டுமல்ல, எடுத்த விஷயங்கள் கையிலே தொட்ட நிலை என்றால் அதிலே மிகப்பெரிய ஒரு வெற்றி, நீங்கள் தொட்டது துலங்காமல் இருப்பதற்கு வாய்ப்பில்லாத ஒரு கிரகநிலை என்று மனதிலே நிலைநிறுத்தி விடாமுயற்சியோடு ஈடுபட்டு விஸ்வரூப வெற்றியை பெறுவீர்கள். மூன்றாம் வீட்டிலே பார்வை பலம் என்பது அப்படி ஒரு அற்புதத்தை உங்களுக்கு கிரகங்கள், முக்கிய கிரகங்கள் தருகிறது. ஆகையினாலே எதையுமே நீங்கள் நயமாக பேசி உங்கள் வசமாக விஷயங்களை முடித்துக் கொள்வதற்கு அற்புத சிந்தனை உங்களுக்கு எழும். அதனால் எதிர்பாராத மிகப்பெரிய தனவரவெல்லாம் உங்களுக்கு காத்திருக்கிறது. சனி பகவான் சதயச்சனியாக இருக்கிறார். இந்த காலகட்டத்திலே கடன்களை எல்லாம் தீர்த்து கடனற்ற நிலைக்கு மாற திட்டமிட்டு விட்டால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். சகோதரர்கள் எல்லாம் செழிப்பாக இருப்பார்கள். உங்களை இப்போது வாழ்த்தக்கூடிய நிலை என்பது ஏற்படும். ஏதோ உங்களால் அவர்கள் நல்ல நிலைக்கு வந்ததாக இப்போது நினைப்பார்கள். ஆனால் சில நேரங்களிலே உங்களுக்கு தொண்டை புண் அல்லது மலஜல கழிவுகள் இந்த சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு உடனடியாக மருத்துவம் செய்யவில்லை என்றால் காய்ச்சல் போன்ற விஷயங்கள் உங்களை தொடர்ந்து துரத்தி கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் காய்ச்சல் என்றால் சற்று கடையிலே ஏதேனும் ஒரு மாத்திரையை வாங்கி போட்டு காலத்தை கழிக்கலாம் என்று இல்லாமல் அதற்கு எது காரணம் என்று பார்த்து மருத்துவம் செய்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். மிதுனராசி என்பர்களே, உங்களுக்கு எப்போதுமே இரு வேறு மனநிலைகள் இருக்கும். அதிலே வெற்றி என்ற மனநிலையை மட்டும் உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். பயமில்லாமல் துணிந்து செயல்படும் போது இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றி இருக்கும். சிலருக்கு 2022 வரை நீங்கள் பட்ட கஷ்டம், துன்பம் இவையெல்லாம் மனதிலே இருந்து எதிலும் ஒரு பயம், இதை செய்யாமல் இருக்கலாம், இதை செய்தால் சிக்கல் வருமோ என்றெல்லாம் யோசித்துக் கொண்டு உங்களுடைய வேலைகளை நிறுத்திக் கொள்ளாதீர்கள். இந்த காலகட்டத்திலே உங்களுடைய மகளுக்கு திருமணமாகாமல் இருந்தால் உங்களுடைய மகளுக்கு பெரும்பாலும் நெருங்கிய சொந்தங்களின் வழியே திருமணம் நடப்பதற்கு, அதுவும் தடபுடலாக ஊர் போற்றும் அளவிற்கு நடக்கக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலைகள் கட்டி அமைக்கிறது. இந்த 3 மாதங்கள் 2024 இப்போது நான் சொல்கின்றேன், இது உங்களுக்கு இனிய நல் புத்தாண்டாக அமைகிறது. ஆகையினாலே மிதுனராசி என்பர்களே, புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்று நிச்சயமாக சொல்வதற்கு பரிபூர்ணமாக தகுதியுள்ள மிதுன ராசியாக இது மாறுகிறது. இந்த 2024 இந்த துவக்கத்திலே நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விஷயங்களை அற்புதமாக கட்டமைத்துக் கொள்ளும் போது தொடர் வெற்றிகளை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே பெற முடியும். அதை விடுத்துவிட்டு இப்போது விட்டுவிட்டு, அதாவது தும்பை விட்டு வாளை பிடிக்கக்கூடிய அந்த நிலை என்பது இருக்கவே கூடாது. பதுங்கி இருந்த நீங்கள் இப்போது வெளிச்சத்திற்கு வரக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. செய்யலாம் வேண்டாம் என்று யோசித்துக் கொண்டு பொதுவெளியிலே வராமல் உங்களுடைய தொழிலை சற்று முடக்க நிலையில வைத்திருந்தது கூட இப்போது பழைய வாய்ப்புகள் எல்லாம் மீண்டும் தேடி வரும். உங்களுடைய உள்ளம் கனியும். பெண்களுக்கு மிதுனராசி என்பர்களே, நீங்கள் நினைத்தபடி உங்களுக்கு வாழ்க்கையிலே பல சுகங்கள் எல்லாம் இருக்கும். நினைத்தபடி ஆடை ஆபரணங்கள், மாட மாளிகைகள், வாகனங்கள் இவையெல்லாம் குவியக்கூடிய அமைப்பு என்பது உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டை குரு பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது அற்புதத்தை ஏற்படுத்துகிறது. பெண்களாக இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய சகோதர சகோதரிகள் வழியிலே உங்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய, அதன் மூலமாக உங்களுடைய வேலைகளை எளிதிலே அவர்கள் உடனிருந்து செய்து தரக்கூடிய இனிய வாய்ப்புகளை தரக்கூடிய மாதங்களாக இது அமைகின்றன. குருவினுடைய ஐந்தாம் பார்வை, அந்த ஐந்தாம் பார்வை மற்றும் ஏழாம் பார்வை எல்லாம் அற்புதத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை துணை இப்போது நீங்கள் சொல்வதை கேட்பார். 2023 அவர் சொல்வதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருந்திருக்கும். இப்போது அது மாறி நீங்கள் சொல்வதை அவர் கேட்டு அந்த பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புத கிரகநிலை. இப்போது எல்லா விஷயங்களிலும் நீங்கள் ராஜா போல மின்னலாம். காரணம் என்னவென்றால் உங்கள் பேச்சு எடுபடுகிறது, செல்வம் வருகிறது, தொழில் ஜெயிக்கிறது, குழந்தைகளுக்கு அருமையாக நினைத்தபடி அவர்கள் வாழ்க்கை அமைகிறது, கல்வி என்றாலும் சிறப்பாக அமைகிறது என்று பல விஷயங்களில் அற்புதத்தை தரக்கூடிய கிரக நிலைகளாக இந்த 2023 முதல் 3 மாதங்கள் அற்புதத்தை நிறைத்து தருகிறது. எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து வைத்திருப்பதன் மூலமாக நான் பதிவிடக்கூடிய பதிவுகள் உடனடியாக உங்களை வந்து சேரக்கூடிய அமைப்பிற்கும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மிதுன ராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.